வணக்கம். ஓம் ஸ்ரீ குருவே துணை. ஓம் ஸ்ரீ வீரசாந்த மகாகாளி துணை. திருநீலியம்மன் துணை. கேள்வி: வருமான வரித்துறை வேலையில் சேர கர்ம தொடர்பு. பதில்: அக்கவுண்ட்ஸ், ஃபைனான்ஸ், பொருளாதாரம், போக்குவரத்து, லாஜிஸ்டிக்ஸ், ஸ்டீல் துறை சார்ந்தவர்கள், அரசு உத்தியோகம். ராகு கர்மா ஒன்பதாம் பாவம் ஒன்பதாம் அதிபதி குரு கிரகம் பத்தாம் பாவத்தில் ராகு கர்மா இருப்பது. ஒன்று ரெண்டு அஞ்சு இந்த மூன்றில் இரண்டு பத்தாம் பாவத்தோடு தொடர்பு இருக்க வேண்டும். பத்தாம் பாவம் பத்தாம் அதிபதி புதன் கர்ம பதிவு இருக்க வேண்டும். ரோஹிணி உத்திரம் பூராடம். ராகு குரு மற்றும் புதன் கர்மா ஒரு சேர ஒரே குடும்பத்தில் இருக்க வேண்டும். ஒன்று ரெண்டு அஞ்சு கூட ஒன்பதாம் பாவம் பத்தாம் பாவத்தில் இருப்பது. பத்தாம் அதிபதி அல்லது பத்தாம் பாவ முனை புதன் கர்மா நட்சத்திரத்தில் இருப்பது. ஒன்று ஒம்பது பத்து, அஞ்சு ஒம்பது பத்து, ரெண்டு ஒம்பது பத்து இந்த கிரக சேர்க்கை இதில் ஏதேனும் ஒன்று புதன் கர்மா இருக்க வேண்டும். அடுத்த கேள்வி: துர்மரணம் தற்கொலை செய்பவர்கள் இதனால் பாதிக்கப்படுபவர்கள். பதில்: கொலை, கொள்ளை, விபத்து, துர்மரணம் காரகம் ராகு கர்மா. சனி ராகு செவ்வாய் கர்ம பதிவு. ராகு மற்றும் சனி கர்மா குடும்பத்தில் நடப்பதற்கான வாய்ப்பு. இவர்கள் இயற்கையாக இறப்பதற்கு முன்னதாகவே வன்மமாக இறக்கிறார்கள். அற்ப ஆயுள், துர்மரணம் இந்த இரண்டு கர்ம பதிவும் இருந்து அதே கர்மா வலிமையாக இருக்கும் பட்சத்தில் அவர்களுக்கு எதிரி இருப்பாரேயானால் அவர்கள் மிக கவனத்துடன் இருக்க வேண்டும். சனி கர்மா புனர்பூசம் சுவாதி அவிட்டம். ராகு கர்மா பூசம் விசாகம் சதயம். லக்னத்தில் புதன் இருப்பது. குரு எட்டாம் பாவம் ஆயுள் ஒன்று எட்டு அல்லது புதன் குரு இணைவது. ஒன்று எட்டு ஆறு அல்லது ஒம்பது இணைவது. துர்மரணத்தால் மடியப்படுவதற்கு வலிமையான சேர்க்கை. இவர் பாதிக்கப்படுபவர். வீரம் தவறாக பயன்படுத்துபவர். சனி ராகு செவ்வாய் ஆறு ஒம்பது பதினொன்று இந்த மூன்று சேர்க்கையோடு ஒன்று எட்டு தொடர்பு இருந்தால், குரு புதன் சனி இதோடு ஒன்று எட்டு தொடர்பு பெறுவது. இவர்கள்தான் எதிரிகளால் கவனமாக இருக்க வேண்டும். எதிரிகள் இல்லாதவர்களுக்கு இந்த அவசியம் இல்லை. செவ்வாய் கர்மா வீரம், கோபம், ஆத்திரம். சந்திரன் கர்மா மனநிலை கர்மா. செவ்வாய் சந்திரன் குரு சுக்கிரன் கர்ம பதிவு கொலை செய்பவருக்கு இருக்க வேண்டும். செவ்வாய் சந்திரன் இவர் உளவியல் ரீதியாக உளவியல் ரீதியாக பாதிக்கப்பட்டு பாதிக்கப்பட்டிருப்பார். அதனால் வன்முறைக்கு தூண்டப்பட்டு அடுத்தவரை சித்திரவதை செய்து கொள்வது. குரு சுக்கிரன் கர்ம பதிவு திட்டம் போட்டு இதனால் என்ன விளைவுகள் வரும் என்று தெரிந்து செய்வது அல்லது ஆள வச்சு செய்வது, நேரடியாகவோ அல்லது மறைமுகமாக செய்வது. அடுத்த கேள்வி: விளையாட்டு மற்றும் தற்காப்பு கலை பயிற்சியாளர். பதில்: ஒருவர் ஆசிரியராக இருப்பதற்கு குரு கர்மா மிருகசிரிடம் அஸ்தம் உத்திராடம். செவ்வாய் கர்மா கார்த்திகை மூலம் கார்த்திகை மூலம் பூரம் ரேவதி. பதினோராம் பாவம் பதினோராம் அதிபதி சனி கிரகம் செவ்வாய் கர்மா. ஒன்று ரெண்டு அஞ்சு சூரியன் சந்திரன் செவ்வாய் குரு கர்மா. ஒன்று பத்து பதினொன்று ரெண்டு பத்து பதினொன்று அஞ்சு பத்து பதினொன்று ஒன்று அஞ்சு பத்து ரெண்டு அஞ்சு பத்து பதினொன்று. சிவில் இன்ஜினியர் ஆர்கிடெக்சர் படித்த கல்லூரிகளில் குருவாக ஆசிரியராகவும் பயிற்சியாளராகவும் வேலை பார்ப்பது. லக்கணம் பத்தாம் பாவம் செவ்வாய் குரு இருந்தால் நல்ல நிபுணத்துவம் இருக்கும். உதாரணம் லக்கணம் ரிஷபம் மிருகசீரிடம் ஒன்று லக்கண அதிபதி சுக்கிரன் மூலம் நட்சத்திரம் பத் பதினொன்று பத்து ஒன்று பத்து பதினொன்று ரெண்டு பத்து பதினொன்று அஞ்சு பத்து பதினொன்று. அடுத்த கேள்வி, இதய அறுவை சிகிச்சை. ஒரு உடம்பில் கத்தி வைக்கப்பட வேண்டும் என்றால், இதற்கு பதில் ஒரு உடம்பில் கத்தி வைக்கப்பட வேண்டும் என்றால் ராகு கர்மா, ஆப்ரேஷனுக்கு ராகு கர்மா. இதயம் குரு சூரியன் அறுவை சிகிச்சை ராகு கர்மா பூசம் விசாகம் சதயம் நட்சத்திரம். சூரியன் குரு கர்மா நட்சத்திரங்கள் அஸ்வினி ஆயில்யம் அனுஷம் பூரட்டாதி மிருகசீரிடம் அஸ்தம் உத்திராடம். ஆரோக்கியம் ஆறாம் பாவம் ஆறு பன்னெண்டு சேர்க்கை இருக்க வேண்டும். ஒன்பதாம் பாவம் ஒன்பதாம் அதிபதி அல்லது குரு கிரகம் அல்லது ஆறு பன்னெண்டு ஆறு பன்னெண்டு ஒம்பது ஏதோ ஆப்ரேஷன் உண்டு. ஆறு ஒம்பது பன்னெண்டு நான்காம் பாவம் நான்காம் அதிபதி ஐந்தாம் பாவம் ஐந்தாம் அதிபதி சேர வேண்டும். நாலு ஆறு ஒம்பது பன்னெண்டு அல்லது அஞ்சு ஆறு ஒம்பது பன்னெண்டு மேட்ரிக்ஸ் தொடர்பு. நாலு அஞ்சு ஒம்பது பன்னெண்டு ஒரு சேர ஆறாம் பாவத்தில் அமர்வது அல்லது நாலு ஆறு அஞ்சு ஒம்பது பன்னிரெண்டாம் வீட்டில் அமர்வது அல்லது பார்வை சேர்க்கை பெறுவது. நாலு அஞ்சு இருதய பாவம், ஆறு ஆரோக்கிய கோளாறு, ஒம்பது அறுவை சிகிச்சை, பன்னெண்டு நம் கணக்கில் மருத்துவமனையில் தங்கி மருத்துவம் செய்து கொள்வது. குரு சூரியன் ராகு கர்மா குடும்பத்தில் இந்த தொடர்பு இருந்தால் இந்த குடும்பத்தில் இந்த அமைப்பு கவனமாக இருக்க வேண்டும். அடுத்த கேள்வி, வங்கி தொடர்பான உத்தியோகம். பதில், வங்கியில் பொருளாதாரம் வேலை செய்யும் ஊழியர்கள் புதன் குரு கர்ம பதிவு ஒரு சேர கொண்ட குடும்பம். புதன் கர்மா ரோஹிணி உத்திரம் பூராடம், குரு கர்மா மிருகசீரிடம் ஹஸ்தம் உத்திராடம், இந்த ஆறு நட்சத்திர கலவை கொண்ட குடும்பம். குரு சூரியன் சந்திரன் செவ்வாய் கிரகங்கள் ஒன்று ரெண்டு அஞ்சு பாவங்கள், பாவம் மற்றும் பாவ அதிபதி. பத்தாம் பாவத்தில் சூரியன் சந்திரன் செவ்வாய் அமர்வது, பார்வை சேர்க்கை பெறுவது, ஒன்று ரெண்டு அஞ்சு அதிபதி பத்தில் இருப்பது, ஒன்று ரெண்டு அஞ்சு பத்து சேர்க்கை பெறுவது. லக்கணம் பத்தாம் அதிபதி ரோஹிணி உத்திரம் பூராடம் இருந்தால் வங்கி பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட தொழில் நுழைவதற்கு பிராப்தம் உண்டு. அரசு வேலைக்கு ராகு கர்ம பதிவு இருக்க வேண்டும். ஒன்று ரெண்டு அஞ்சு ஒம்பது பத்து ஒன்பதாம் பாவம் ஒன்பதாம் அதிபதி குரு கிரகம் பூசம் விசாகம் சதயம் இவை அனைத்தும் ராகு கர்மா. புதன் குரு ராகு கர்மா இதில் லக்கண தொடர்பு இருந்தால் அரசு வேலைவாய்ப்பு உண்டு. ராகு கர்மா இல்லாதவர்கள் தனியார் வங்கியில் வாய்ப்புகள் உண்டு.
அடுத்த கேள்வி, ரோஹிணி உத்திரம் பூராடம் அமானுஷ்ய தொடர்பு உண்டு. இதற்கு பதில், இதோடு பூசம் நட்சத்திரம் தொடர்பு இருந்தால் சாமியாடி குறி சொல்பவர் உண்டு. ரோஹிணி உத்திரம் பூராடம் பூசம் ரெண்டு கர்ம தொடர்பு சேருவது ராகு புதன் கர்மா இரண்டு தலைமுறைக்கு மேல் வருகிறதோ அந்த குடும்பத்தில் அமானுஷ்ய தொடர்பு உண்டு. சாமியாடுவது குறி சொல்வது இருக்கும். இவர்களுக்கு ராகு புதன் குரு கர்மா சேர்ந்து வங்கி பொருளாதார துறை கொடுப்பனை பிராப்தம் உண்டு. அடுத்த கேள்வி, கடல் மீன்பிடிப்பு தொழில் செய்பவர்கள். பதில், மீன் கடை மீன் வியாபாரம் செய்வதற்கு சந்திரன் சனிக்கர்மா, உறைந்த பனிப்பாறை சனிக்கர்மா, கரையில் வந்து சேருவது சந்திரன் சனிக்கர்மா. சந்திரன் சனி ராகு கர்ம பதிவு இருந்தால் இருந்தால்தான் கடலில் போய் மீன் பிடித்து வந்து வியாபாரம் செய்வது. ஒன்று ஆறு ஏழு பத்து ஒன்றோடு ஒன்று சேர்ந்து கலந்து இருப்பது மீன் வியாபாரம் செய்ய கர்ம தொடர்பு. ஒன்று ஆறு ஏழு ஒம்பது பத்து ஒரு சேர கலந்து இருப்பது. ஆறு ஏழு ஒம்பது லக்னம் பத்தாம் பாவத்தோடு தொடர்பு இருப்பது. குரு புதன் சுக்கிரன் ராகு தொழில் ஸ்தானத்தோடு இந்த கிரக தொடர்பு இருக்க வேண்டும். சந்திரன் கர்மா பரணி மகம் கேட்டை உத்திரட்டாதி, சனி கர்மா புனர்பூசம் சுவாதி அவிட்டம், ராகு கர்மா பூசம் விசாகம் சதயம். இந்த மூன்று கர்மா நட்சத்திர தொடர்பு இருந்தால் கடல் மீன்பிடிப்பு விற்பனை செய்பவர்கள். அடுத்த கேள்வி, விஏஓ கர்ம தொடர்பு. பதில், இடம் பதிவு செய்வது, வீடு மனை செவ்வாய் புதன் பத்திரப்பதிவு, ராகு அரசாங்கம், பத்தாம் பாவம் தொழிற்ஸ்தானம், ஆறாம் பாவம் உத்தியோகம். இப்போ ஆறு பத்து புதன் செவ்வாய் ராகு இவை மூன்றும் கலவையாக இருக்க வேண்டும். பத்து ஆறு இதோடு சனி அல்லது பதினோராம் பாவம் குரு அல்லது ஒன்பதாம் பாவம் சம்பந்தப்பட வேண்டும். இதோடு புதன் கர்மா சேர வேண்டும். ஆறாம் அதிபதி பத்தாம் பாவ அதிபதி ரோஹிணி உத்திரம் பூராடம் புதன் கர்மா இருக்க வேண்டும். ஒம்பது பத்து பாவ அதிபதி சேர்க்கை இருக்க வேண்டும். புதன் ராகு செவ்வாய் ஆறு பத்து தொடர்பு கொண்டால் விஏஓ பதிவு துறை பணியில் அமர வைக்கும். இதோடு சேர்ந்த பல துறைகள் உள்ளன. நன்றி, வணக்கம்.